ஒரு சாமியார் அவரோட சீடர்களோட ஒரு குளக்கரை வழியாக நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ அந்த குளத்துல ஒரு பெண்ணை தண்ணியில் முங்கி தவிக்குது, உயிருக்கு ஆபத்தான நிலையில் தவிக்குது. அப்போ அவர் வந்து உடனே அந்த குரு வந்து குளத்துல குதித்து அந்த பெண்ணை காப்பாற்றிட்டு கரையேறி போயிடறாரு. அப்போ எல்லாரும் நடந்து போயிட்டுருக்கும்போது கூட இருக்கிற சீடர்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா நம்ம பெண்களே பார்க்கவே கூடாதும்போது ஒரு பெண்ணை வந்து தொட்டு தூக்கியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டே வராங்க. அப்போ என்ன அப்படின்னு குரு கேட்குறாரு, என்ன ஒரு மாதிரி ஏதோ யோசனையிலே இருக்கீங்களே என்ன அப்படின்ட்டு. நீங்கள் அந்த பொண்ணை போய் தொட்டு தூக்கிட்டீங்களா, நீங்கள் ஒரு துறவியாச்சு, அப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து குரு சொல்கிறாரு, நான் அந்த பொண்ணை தூக்குனேன், அங்கனுக்குள்ளே விட்டுட்டு அந்த நினப்பையும் அங்கேயே விட்டுட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் அதை செமந்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அது மாதிரி தாங்க இப்போ பிரம்மச்சாரியாக இல்லாதவங்களே நார்மலாக குடும்பம் நடத்திக்கிட்டே ஜல்ஜா பண்ணிக்கிட்டு எப்படியோ வாழ்க்கையை ஏனோ தானோன்னு வாழ்கிறவங்களே வந்து இன்னொருத்தவங்க வாழ்க்கையை கவனிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஒரு சாமியாருன்னு வெ வெளியில் மற்றவங்களுக்கு அடையாளப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தவங்க வந்து உண்மையான சாமியாரா போலி சாமியாரா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கக்கூடாது. அதுவும் அதுக்குன்னே ஒரு சொந்த சேனல் வச்சு தன்னை வளர்த்துக்கிறதுக்காக தன்னோட ஃபோன் நம்பரெல்லாம் போட்டு தன்னை ஒரு சாமியாராக வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களோட வரலாறும் தெரியாது. இப்போ அன்னபூர்ணி அப்படின்றவங்களாவது ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஏதோ ஒன்று நீங்கள் ஒரு சொல்வதெல்லாம் உண்மை பார்த்ததுனால அந்த அம்மாவை தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. மற்றபடி அவங்க நிறைய இன்டர்வியூவில் தன்னை பற்றின கேள்விகளுக்கு பதிலெலாம் கொடுத்துருக்காங்க. சாமியார் மாதிரியே தரலையாங்க, காவி ட்ரெஸ்ஸு, நிறைய ருத்ராட்சம் அதெல்லாம் போட்டால் நாளைக்கு அந்த கெட்டப்பில் நான் வந்து காட்டுறேன், பார்த்துட்டே இருங்க.
வீடியோஸ் வந்திருக்கு. ஒரு ஒரு நான் வந்து ஒரு துறவரம் போறேன், இல்ல நான் ஒரு சாமியாரா இருக்கேன், சாமியாரா இருந்தும் நான் ஒரு மூணு ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் நாலு கல்யாணம் பண்ணிப்பேன், ஆனா நான் கடவுளுக்கு நிகர், நான் தான் கடவுள் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதை பார்க்கும்போது உங்க மனசுக்கு எப்படி இருக்கு?
நல்ல கேள்வி ஒண்ணு கேட்டீங்கம்மா.
நான் மட்டும்தான் சிரிப்பேன், நீங்களாம் சிரிச்சிங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆமா, நீங்க சரித்திரம் படித்து படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு காந்தியை பார்த்திருக்கீங்களா?
இல்லம்மா.
ஆனா அவர் இறந்துட்டாரு.
ம்.
ஆனா அவர் காந்தி இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதே மாதிரி நேரா பார்த்திருக்கீங்களா?
நேர்ல பார்த்ததில்ல.
நேர் நேரு பார்த்ததில்ல.
நேருவும் பார்த்ததில்லம்மா.
ஆனா அவர் இருந்த சரித்திரம் படிச்சிருக்கீங்க.
தெரியும், தெரியும்.
அப்ப அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விட்டு போன சரித்திரத்தை உங்களுக்கு தெரியும் தானே?
ம். தெரியும்.
அப்ப அது பொய் கிடையாது இல்லையா? சரி, காரைக்கால் அம்மையாரு அவங்க வாழ்ந்தது உண்மையா பொய்யா? அதுவும் சரித்திரம் தானே. சரி, ஔவையாரு அவங்களும் வாழ்ந்தது சரித்திரம். ஏன் திருஞான சம்பந்தர் அவரும் வாழ்ந்தது சரித்திரம் தானே.
இந்த இந்த மாதிரி பேசுகிறவங்களை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா சொல்லுங்கள்? இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடி ஏதாவது நமக்கு தெரியுமா? அவங்களோட ஒரே டார்கெட் என்னென்னா, நம்ம நான் இந்த மாதிரி மேக்கப்போட வந்து உட்காந்தோம்னா நம்மளை நம்புவாங்க அப்படின்னு. சொர்ணாக்காவே வந்து இந்த மாதிரி காவி உடை, ருத்ராட்சம், அது மாதிரி வித விதமாக டெக்னிக்கலாக வந்து யோசிச்சு வந்து உட்காந்தா சொர்ணாக்காவே நம்ம சாமி சாமி யார் அப்படின்னு நம்புவோம். சாமியார்னு யார் வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் சாமின்னு மட்டும் யாரும் சொல்லக்கூடாது. அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். அது யார் நிர்ணயிக்கிறோம்? அந்த மனுஷன் தான் நிர்ணயிக்கிறோம். ஒருத்தர் தன்னை சாமின்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தகுதிகள் வேணும்? அதுவும் முக்கியமாக உடல் சார்ந்த விஷயங்கள் இருக்கவே கூடாது, சல்லாபம் வந்து இருக்கவே கூடாது, அது இல்லாமல் தான் இருக்கணும். நல்லா மூணு வேளைக்கு மூக்கு பிடிக்க திங்கலாம், சொகுசாக ஏசியில் இருக்கலாம், ம் இஷ்டம் போல யாரை பற்றியும் புரணி பேசலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் இந்த கணவன் மனைவி அப்படின்ற அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. கல்யாணமாகவே கூட யார் கூட இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் கணவன் மனைவி அப்படின்றது மட்டும் இருக்கக்கூடாது. அது வந்து அது என்ன சொல்கிறது? இந்த அம்மாவே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்குங்க. அதில் இதே கெட்டப்போட வந்து ஏதோ ஏதோ பேசும் போல் மக்களுக்கு தான் ஏதாவது ஆலோசனை சொன்னால் என்ன சிந்தலி அடுப்பில். சன்னியாசியாக இருக்கிறது ஈஸிங்க, குடும்பஸ்தனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நான் மட்டும் சொல்லலைங்க, இந்த இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அன்னபூர்ணிக்கும் அன்னபூர்ணிக்கும் இந்த அம்மாவுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் கவனம் கவனித்து பார்ப்போம்னு சொல்கிறேன். ஆனால் எதுவுமே பண்ண விடக்கூடாது ஒரு கூட்டம் சுற்றிகிட்டு இருக்கு. ஆனால் அந்த கூட்டம் தான் மொளை மாதிரி கூட்டம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. இறைவனுக்கு திருக்கல்யாணம் நடக்குது, எல்லா இடங்கள்லையும் நடக்குது. நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதத்தில் திருக்கல்யாணம் நடக்கும், சரிங்களா? இயல்புலேயே பள்ளியறைன்னு ஒன்று இருக்குங்க. நம்ம அந்த கருவறை நோக்கி போகும்போது பள்ளியறைன்னு ஒன்று இருக்குது. மீனாட்சி அம்மன் போய் பார்க்கும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன், திருமணம் ஆகாமல் தள்ளி போகுதில்ல, அவங்க வந்து அந்த இரவு நேரம் ஒரு பூஜை நடக்கும். அந்த நேரம் பால் எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. பழம் எடுத்துகிட்டு போகணுமா என்னன்னு தெரியல, எனக்கு மறந்து போச்சு, ரொம்ப நாளாச்சு சொல்லி. ஆனால் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் அங்கே அம்மனுக்கு ஏதோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, அங்கே வச்சு நம்ம அந்த ச கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கல்ல, அவங்க அதெல்லாம் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் ஆகும் அப்படிலாம் ஒரு ஐதீகம் இருக்குது. இறைவனுக்கே வந்து பள்ளியறை அப்படிலாம் ஒன்று இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இறைவனே என்ன சொல்கிறாரு? இறைவன் வந்து நம்ம அதாவது ஒரு ஒரு ஆசையை நீ அடக்கிக்கிட்டு நீ சாமியார் இருக்க முடியாது. ஆனால் உனக்கு கடவுள் மேலே அதிகமான பக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீ நான் அதையும் பண்ண முடியும் இதையும் பண்ண முடியும். நிறைய சாமியாருக்கு அப்படி இருக்காங்களுங்க. ஃபேமிலி சாமியாராக தாராளமாக இருக்கலாங்க. நிறைய சன்னியாசிகள் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீ உன்னோட ஆசைகளை ஒதுக்கி வச்சுட்டு நீ இறை செயலில் ஈடுபட முடியாது, அது சரியாக வராதுன்ட்டு. இப்போ அகோரிகள்னு சொல்கிறோம், அவங்க ஒன்றும் ஒழுங்குபாட்டோடு இருக்காங்கன்றதுக்கு எந்த விதமான ஆதாரமே கிடையாது. அவங்க சாம்பலை பூசிட்டு பார்க்குறதுக்கு விகாரமாக இருக்காங்கன்னா நமக்கு ஒரு பயம் வருதே தவிர அவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியவே செய்யாது. நான் அவங்களுக்குள்ள மட்டும் இல்லை, எந்த ஒரு சாமியாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது அவங்களோட அந்த அந்தரங்கமான வாழ்க்கை நமக்கு தெரியவே வரப்போகிறதில்ல, சரிங்களா? தெரிய வராத வரைக்கும் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். துறவரத்துலேயும் தம்பதிகளாக இருக்க முடியும். துறவரம் சொல்லக்கூடாது, தப்பு தப்பு. ஆன்மீகத்தில் தம்பதிகளாக இருக்க முடியும். அப்படி இருக்கிறது தான் நல்லதும் கூட. சன்னியாசத்தனம் வேணான்னு தான் நிறையா இதுங்களை சொல்கிறாங்க. பிரம்மச்சரியம் சொல்கிறோம்ல, அது வேண்டாம் அப்படி தான் சொல்கிறாங்க.
பெரும்பான்மை மக்கள் வந்து சிறு வயதுலேருந்தே அந்த ஆன்மீக சிந்தனையோட வள நம்ம எல்லாரும் அப்படி தாங்க வளரணும். நம்ம வந்து கடவுள் தனி, நம்ம கசமுசா வாழ்க்கை தனின்னு சொல்லி வாழக்கூடாது. எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை, அப்படி தான் வாழணும். நமக்கு தெரிஞ்சு ஒரு சில மக்கள் அப்படி வாழ்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிராமணர்கள்னு சொல்கிறோம்ல, அவங்க அதே மாதிரி தான் ஆன்மீகத்தையும் குடும்ப வாழ்க்கையும் கலந்த ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன சொல்கிறது, இந்த அம்மா வந்து நல்லா வளையல்லாம் விதவிதமாக போட்டிருக்காங்க, நல்லா போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்வி கேட்குற பிள்ளைக்கு பதில் சொல்ல தெரில. அதுக்கு மேலே அவங்க சொந்த சேனலுங்க. விட்டால் நானே ஒரு காவி ட்ரெஸ்ஸை போட்டு என் வீட்டுக்காரையே கேள்வி கேட்க வச்சு நான் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கலாம் போல். என்னம்மா வள்ளியம்மானே பேர் வச்சிடலாமா, சூப்பராக இருக்கும். ஆத்தா வந்திருக்கேன்டா, வந்து என் காலில் விடுடா.